இன்றையுடைய பாடசாலையுடைய கல்வி இதெல்லாம் எழுதி படிப்பிக்கிற விஷயங்கள் அல்ல. அதான் நான் சொன்னேனே, படிப்பிக்கின்ற முறை என்று சொன்னேன், அந்த இடத்துல உள்ளது. இஸ்லாமிய இஸ்லாம் வந்து உலகத்தை ஆயிரத்தி முன்னூத்தி சச்சம் வருடங்கள் ஆண்டிருக்கு. ஆனால் இஸ்லாம் எப்படி கல்வியை கொடுத்தது என்கின்ற அந்த மரபை பற்றி யாருக்குமே தெரியாது. கல்வி கொடுத்து தானே உலகத்தில் எவ்வளோ முன்னேற்றங்கள் வந்திருக்கு. அது சம்பந்தமாக யாருக்குமே தெரியாத இடத்துல நம்ம என்ன செய்கிறோம், இருந்து கொண்டிருக்கிறோம். அவனும் பேர் வழி கூட தெரியாத லெவலில் அவன் வச்சுக்கிறான். அவர்களுடைய அந்த மாதிரியான கல்வியாளர்கள் என்று காட்டப்படுகின்றவர்களுடைய கொள்கை மற்றவைகள் எல்லாம் ஒரு புறம் இருக்க, அது முஸ்லீம் சமுதாயத்தோடைய கலாச்சாரம் தானே. இந்த ரோடால் போனால் அவிசின்னான் இருக்கீங்க. அவிசின்னாடா என்ன? இப்னு சீனா. இப்னு சீனா கிட்ட வச்சுக்கிறான்ல அந்த பேரை. அவிசின்னான்னு சொன்னோன்னே அவிசின்னான்ற சிந்திக்கிற இடம் இல்லாமல் தூரத்தில் வச்சுக்கிறான். சரியா? இதே மாதிரி தான் அல்ஜிப்ரான்னு வச்சுப்பான், அலி ஜாபிர் ஹையான அல்ஜிப்ரான்னு வச்சுப்பான், கெனோன்னு வச்சுப்பான், கானூன்னு என்ன செய்வான் அப்படி வச்சிருப்பான். எல்லா பேர்களையும் யோசிக்காத இடத்துல என்ன செஞ்சுக்கிறான், நம்மளால முஸ்லீம் சமுதாயத்துடைய கலாச்சாரத்துடைய விளைவு அப்படின்னு விளங்காத மாதிரி வச்சுப்பான். அல் ஹுவாரிஸ்மி அல்கோரிதம் விளங்கிட்டா? ஆனால் அதை நம்ம யோசிக்காத இடத்துல வச்சிருப்போம். அந்த பற்றியான கலாச்சார அறிவு, வரலாற்று அறிவு நம்மளோட சமுதாயத்தில் பெரிய ஒரு ஆளுமை ஊட்டப்பட்டிருக்கிறது. இதை பற்றி எந்த விதமான என்ன பின்னணி முஸ்லீம் சமுதாயம் வரலாறு தெரியாத ஒரு முஸ்லீம் சமுதாயமாக இருந்து கொண்டிருக்கிறத நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இரண்டாவது, இந்த நான் படிப்பித்தல் முறைமையோடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நான் என்ன சொல்கிறேன், இப்போ இவோ இவங்களையும் நீங்கள் பெருசாக யோசிக்க வேணாம். பாடசாலையில் போய் நம்ம எப்படி மாற்றுறதுன்னு யோசிக்க வேணாம். அது நம்ம செய்யலாதான், சிஸ்டத்துக்குள்ளே நம்ம அகப்பட்டுட்டோம். ஆனால் வீட்டில் செய்யலாம் தானே. நமக்குள்ள பங்கு காலப்பகுதியில் நம்மளோட விஷயத்தை சரியாக நடத்தலாமா இல்லையா? அந்த பிள்ளைக்கு அங்கே வந்து வார காயத்தை நம்ம ஒத்தடம் கொடுக்கலாமா இல்லையா? ஒத்தடத்தை கூட்ட அந்த காயத்தை கூட்டாம நம்ம ஒத்தடம் கொடுக்கலாமா இல்லையா? நீ அப்படி சொன்னதை நீ எதுவும் யோசிக்காத, நீ தான் பலம், உனக்கு ஏழு முன்னால முடியும்னு நம்ம நம்பிக்கை கொடுக்கலாமா இல்லையா? நம்ம அதையும் என்ன செய்யல, செய்கிறோம் இல்லை. அந்த டீச்சர் தான் ஃபோன் பண்ணுறா, ஃபோன் பண்ணி உங்களோட புள்ள வந்து பாருங்க, இப்போ தான் சேர்த்திக்க ஸ்கூலில் படிக்கிறான் இல்லை, இப்போ சேர்த்ததே படிக்க தானே சரியா, இப்போ தான் சேர்த்து ரெண்டு மாதம் போயிருக்கு, அவன் ஒழுங்காக படிக்கிறான் இல்லை, அப்போ அனுப்பி விடுங்க நாங்கள் படிப்பிக்கிறோம். இதை டீச்சர் மாதிரி என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. எப்படி அப்போ கொண்டு போய் சேர்க்கறது சிந்திச்சு பாருங்க பாப்போம். பதில் சொல். பெற்றோர் போட்டு அடி இவனுக்கு, என்னடா படிக்கிறா இல்லை, இப்போ தான் நாலு வயசு படிப்பண்டா என்னடி அவனுக்கு என்ன தெரியாத இடத்துல அவனுக்கு போட்டு அடி விழுது. நீ எல்லாம் எதிர்காலத்தில் எங்கே முன்னேற, நிகழ்காலத்தை வாழ விடுங்க பாப்பா, அதுக்கு பொருளா எதிர்காலத்தில் முன்னேறு. இதை சொல்றதுக்கு அந்த பிள்ளைக்கு இது இருக்குமா? இல்லை. ஆனால் இதெல்லாம் வேறு அமைப்பில் சொல்லப்படத்தை பார்க்குறோம். இன்னொன்று, ஊட்டப்படுகின்ற கல்வியில மிக பிரதானம் என்ன? ஒழுக்கம். அதாவது படிப்பித்தல் அந்த என்வாயன்மெண்ட் எல்லாம் சார்ந்து படிப்பிக்கின்ற முறையில் ஒழுக்கம். இந்த பகுதியில் ஒழுக்கம் என்றது ரெண்டு விதமாக நம்ம பார்க்கணும். ஒன்று, நம்ம படிப்பிக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளுக்கான ஒழுக்கம் என்ற பகுதி, பெண் பிள்ளைகளுக்கான பொறுப்புணர்வு சார்ந்த ஒழுக்கம். உண்மையை சொல்ல போனா இன்றைய கல்வியில இந்த செக்ஷனே இல்லை. எந்த செக்ஷன்? பெண் பிள்ளைகளுக்கான பிரத்யேக கவனமாக வரக்கூடிய பகுதியே இல்லை. அந்த அளவுக்கு இதை வைத்திருக்கிறான். ஆனால் அரபு நாடுகளுடைய பாடங்கள் அது அப்படியே இருக்கின்றன. விளங்கிட்டா? அது கிட்டத்தட்ட சொல்ல போனால் பேரண்டிங் என்று சொல்ற மாதிரியான ஒரு பகுதி. இன்றைய சமுதாய சூழ்நிலை நீங்கள் என்ன புரிஞ்சுக்கொள்ளணும்டா, சைக்காலஜி உளவியல் என்று பேசக்கூடிய இந்த பாடத்திட்டத்தில் இவனுடைய அந்த ஜெண்டர் ஈக்குவலிட்டி இருக்குதே, எது பாலின சமத்துவம் என்கின்ற இது. இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாலின சமத்துவத்தில் உச்சகட்டமாக வச்சிருப்பாங்க. அதை என்னன்னா கல் வேலையில வித்தியாசம் காட்ட மாட்டான். சுமக்கிறதுலேருந்து கண்டெய்னர் ஓட்டத்துலேருந்து எப்படி ஜப்பான் போன்ற நாடுகளில் நடக்கும் அதே மாதிரி ஆஸ்திரேலியாவில் வைத்திருப்பாங்கன்னா அந்த கஷ்டமான வேலையை பெண்கள் என்ன செய்யணும் செய்யணும். அதாவது ஜெண்டர் ஈக்குவலிட்டியா, பாலின சமத்துவம் என்ற அடிப்படையில் அதை கொண்டு வந்து வைத்திருக்கிறான். இந்த சிலபஸுடைய சிந்தனையில தான் எங்களோட சிலபஸ் இருப்பதனால, இந்த சிந்தனையுடைய பின்னணியில் இருப்பதனால முஸ்லிம் சமுதாயம் ஒரு பெண்ணுடைய விஷயத்துல பார்க்கக்கூடிய அம்சம் என்ன? இந்த உலகத்துக்கு பெண்கள் தங்களோட பிள்ளைகளை உருவாக்குவதை போல எந்த ஆணாலை உருவாக்க இயலாது. பெண்கள் தங்களோட பிள்ளைகளை உருவாக்குவதை போல ஒரு நல்ல ஆளுமையாக, நல்ல ஒழுக்கத்தோட, நல்ல படித்தவனாக, நல்ல தலைவராக உருவாக்குவதை போல தாய்மார்கள் உருவாக்குவதை போல தந்தைமாரால் என்ன செய்யலாது, உருவாக்க முடியாது. தந்தைமார் என்ன பேசிக்கொள்வாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு நாள் ஃபுல்லாக முழிச்சிருந்துப்பான் பிள்ளைக்காக வேண்டி, அதை வரலாறு ஃபுல்லாக பேசிக்கிட்டிருப்பான். சரியா, நானும் முழிச்சு தான் என் பிள்ளைக்காக வேண்டி வான் முழிச்சு தான் இருக்கிறேன், நீ எவ்வளோ நாள் முழிச்சிக்கிற, முழிச்சு காட்டு பாப்பா தொடர்ந்து. சரியா, ஏழாது. அப்போ அவ இடைக்கிட செய்வான், ஆனால் மிக கவனத்தோடு செய்வான். அன்றைக்கு மனைவி தூங்கணுறதுக்காக ஏதோ மிக கவனத்தோடு செஞ்சிருப்பான். ஆனால் தொண்ணூறு சதவீதமாக ஆணுக்கு அப்படி முடியாது. கல்வியை படிச்சு கொடுக்க போவான் பிள்ளைக்கு. ஒரு பெண் என்ன செய்வான்னா டெய்லி படிச்சு கொடுப்பான். இவன் திடீர்னு என்ட்ராகுவான். என்ட்ராகி காலையிலேருந்து இன்றைக்கு இஸ்லாம் படிப்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லி படிப்பித்து அதெல்லாம் படிச்சு கொடுத்து ஒரு கிழமையில பார்த்து எனக்குள்ள வேலைக்கு இதை கண்டினியூ பண்ண, நீ தான் கவனம் எடுக்கணும். அதைத்தானே ஃபஸ்ட்டுக்கு சொன்னாங்க, விளங்கிட்டா, நீ வந்து பொறுப்பெடுக்க போறேன்னு உள்ளுக்க போறது. அப்போ பெண்மையுடைய தன்மையே அல்லாஹு தாலா பிள்ளைகளை உருவாக்குறது. நபிமார்களுடைய அந்த நபிமார்களை பெற்றெடுத்த பெண்மணிகள் அந்த பின்னணி ஒன்று அங்கே இருக்கத்தானே செய்த நபிமார்களுடைய வளர்ச்சிக்கு பின்கால. எனவே நல்ல தலைவர்களை நல்ல விஷயங்களை உருவாக்குறவர்கள் பெண்கள். பெண்களுக்கு இந்த தன்மை இயற்கையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான். கவனம் செலுத்தக்கூடிய தன்மை, கேர் பண்ணக்கூடிய தன்மையை. மூணு நாலு வயசுலேயே பிள்ளைகிட்ட விளையாட்டு, மூணு நாலு வயசு விடுங்க, ரெண்டு வயசுல பிள்ளைகிட்ட விளையாட்டு என்ன, பொம்மை எடுக்கிறது, அதை என்னது அதை ஆராட்டுறது, அதுக்கு சாப்பாடு ரெடி பண்ணுறது, அதுக்கு மெடிக்கல் டெஸ்ட் பண்ணுறது. இது ஆம்பளை எப்பயாவது தொழில் போகிற மாதிரி விளையாடிக்கிறான் சின்ன வயசுல, விளையாட மாட்டான். அப்போ ஃபுட்பால் எடுத்து கிரிக்கெட் எடுத்துட்டு என்ன வெளியே போயிடுவான். அப்போ அந்த கேரிங் தன்மையோடையே சின்ன பிள்ளைகள் என்ன செய்யும், வளரும். இதை அப்படியே அடிச்சு நொறுக்கிற மாதிரி சிலபஸை வச்சுக்கிறான். இதை அப்படியே அடித்து நொறுக்குவதை போல அந்த சிலபஸை என்ன செய்திருக்கிறான், வைத்திருக்கிறான். அப்படின்னா ஒரு புள்ள படிக்கணும், அந்த படிப்பில் அவங்க எவ்வளோ பெரிய உயர்ந்த இடத்தையும் அடையலாம், அது இஸ்லாம் தடையே செய்யலை. ஆனால் இதை இதை தவிர்க்காம இதை தவிர்க்காம அந்த சிறப்பான பேரண்டிங் என்று சொல்லக்கூடிய நல்ல குழந்தை வளர்ப்பு முறைகளை அல்லது கேரிங் முறைகள் அவங்ககிட்ட எடுக்கப்படாமல் நடக்கணும். ஆனால் இவன் என்ன செஞ்சிட்டான்டா, ஈக்குவலான ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்து விட்டதனால இவர்களும் தொழிலுக்கு போகிறது, அவங்களும் என்ன தொழிலுக்கு போகிறது, பிள்ளைகளை ஒன்றில் ஸ்கூல் போகிறதா இருந்தால் ஸ்கூல் போயிடுறது, அல்லது ரெண்டு வயசுலேயே கொண்டு போய் ஹலானால என்ன செஞ்சிடுறது, விட்டுறது. அந்த இடத்துல ஒரு நனியை வச்சு அந்த பிள்ளை அந்த பிள்ளைக்கு சின்ன வயசுல கிடைக்க வேண்டிய அந்த காருண்யம், இரக்கம், கவனம், கேரிங், அணைப்பு, அதால் கிடைக்கக்கூடிய ஆளும் அதெல்லாம் இல்லாமல் போயிடுது.
இந்த சிஸ்டம் வந்து என்ன செய்ய, சமூக நிர்பந்தம் என்று சொல்கிறாங்க. அவனோட சிலபஸ் அங்கே தான் கொண்டு போய் வைக்கும். இதில் இருந்து வெளியே வராத அமைப்பில் பார்த்துக்கல்ற. நாளைக்கு போக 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 என்ன நடக்குமெண்டா, சிறப்பான பிள்ளைகளை உருவாக்க இயலாமல் போயிடும். பிள்ளை பெறுவது சுமையாக மாறும். இந்த பகுதி சிலபஸில் நம்ம என்றைக்காவது யோசிக்கிறோமான்னு கேட்டால் யோசிக்கிறோம் இல்லை. இந்த ஜென்ரேஷன் ஓரளவு சரியா இருக்கு. நெக்ஸ்ட் ஜென்ரேஷன், அடுத்த ஜென்ரேஷனுக்கான தயாரிப்புகள் எல்லாம் நடந்து கொண்டு இப்பயே ஒரு காலத்தில் பத்து பன்னெண்டு பதிமூணு வயசுல இருந்த திருமணங்கள் பதினெட்டு இருபது ஆகிடுச்சு நம்ம காலத்தில். இப்போ எப்படி போயிட்டீங்க நீங்கள் யோசிச்சு பாருங்க. இருபது இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு என்ற லெவலுக்கு. ஏன்னா அவங்க முடிச்சுட்டு வரணுமே, காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு தொழிலுக்கு வந்து வரணும். படிச்சுக்கண்டே குடும்பத்தை கவனிக்கிறன்றது கஷ்டம் என்ற சிரமத்தை கொண்டு வந்துட்டான். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, நல்ல ஒரு ஜென்ரேஷனை, நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? ஒரு தாய்மை இல்லாமல், ஒரு பெண்மணி இல்லாமல் ஒரு சமுதாயத்தை சிறப்பாக உருவாக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? உருவாக்க முடியாது. எவ்வளோ கேவலமான விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு, அதாவது இந்த இந்த விஷயத்தில் இந்த ஜெண்டர் ஈக்குவலிட்டி என்ற பெயரில் நடந்து கொண்டிருக்கேன்னு சொன்னால் அது நான் சொல்லித்தான் ஆகணும். சில அதாவது ட்விட்டர் பக்கங்களை நடத்துகிறாங்க அப்படின்னா, ஆணும் பிள்ளையை வளர்க்கலாம், ஆணும் பிள்ளையை வளர்க்கலாம், ஆணுக்கும் அந்த தாய்மை உணர்வு வரலாம், எல்லாமே என்ன அதாவது அந்த ஜீனுடைய சப்ஜெக்ட் தான், அந்த மரபுடைய தாக்கம் தான் அப்படி என்று சொல்லி, இப்போ நேற்று கூட பயான் முடிஞ்ச ஒரு சகோதரர் சொன்னார், நான் அதை படிச்சிருந்தேன். என்னென்னா ஆணுடைய அந்த என்னது குரோமோசோம் அழிந்து கொண்டு போதான். ஒரு காலம் போகிற டைமில் ஆண் இல்லாமல் பேத்துருவான்னு சும்மா எப்போ போவேன்னா பில்லியன் கணக்கு ஆண்டுக்கு போகிற இல்லாமல் போகுமா, பில்லியன் கணக்கு ஆண்டுக்கு பிறகு இல்லாமல் போகுமா, இவன் கண்டுபிடிச்சிட்டான் இப்போ என்று சொல்லி அதை போட்டு அதையும் நம்புறான், அதையும் நம்ப வச்சுக்கிறாங்க. எப்படி போட்டிக்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு பிறந்த குழந்தை, குழந்தை பிறந்தோன்னே கத்துமே, அதை ஹாஸ்பிட்டலில் ஒரு பிறந்த குழந்தையை எடுத்துட்டு வந்து இவனுக்கு அந்த தாய் மாதிரி அந்த இதெல்லாம் கொடுத்து அவனை மேலே புள்ளையை போட்டிக்கிறாங்க. நியூ போர்ன் பேபி அவனை மேலே புள்ளையை போட்டு வீடியோ எடுத்து நேஸ்மா டாக்டர் மாதிரிலாம் சந்தோஷப்பட்டு பரத்துறாங்க, இந்த வயசுலேருந்து கேர் பண்ண முடியும்னு சொல்லி. இது உங்களுக்கு கொடூரம் மாதிரி வழங்கலையா? ஒரு சின்ன குழந்தைக்கு இன்றைக்கு இது கொடூரம், நாளைக்கு பாருங்க இதுவும் இயல்பானது தான் என்ற சிந்தனையை கொண்டு வராட்டி பாருங்க, நாளைக்கு இதுவும் இயல்பானதான். அதையும் கொஞ்சம் பேர் லைக் பண்ணி என்ன இந்த மாதிரியான என்ன சமத்துவமான உரிமைகள் வர வேண்டும், அப்படிதான் பெண்களுடைய சுமை குறையும் என்று என்ன செய்யறான், அதில் போட்டிக்கிறான். யா அதான் பிறந்த குழந்தையை கொண்டு வந்து, இவனுக்கு பிறந்ததும் அல்ல, யாருக்கோ பிறந்த குழந்தையை கொண்டு வந்து அதை ஏதோ பணம் கொடுத்து வாங்கி நியூபோர்ன் ஏற்கனவே பேசிட்டாச்சு, இந்த அதை வாடகை தாய்மார்கள் மாதிரி, வாடகை தாய்மார்கள் மாதிரியான சிஸ்டத்தை இன்றைக்கு கொண்டு வந்துட்டு இன்னொருடைய புள்ள இன்னொருத்தர் சுமக்கிறானா இல்லையா இன்றைக்கு, இந்த அது ஒரு அது ஒரு உதவி மாதிரி காட்டுறாங்களா இல்லையா, அது அடுத்தவனுக்கு செய்கிற உதவியா இன்னொருத்தர் போல இவர் சுமந்து பெற்று கொடுக்கிறது வாடகை தாய். இந்த மாதிரியான ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. இந்த பேரண்டிங்கை விட்டு பெண் பிள்ளைகளை தூரமாக்குவது இன்றைய டோட்டல் சிலபஸுடைய திட்டம், சந்தேகமே கிடையாது. அதிலிருந்து ஒரு பெண் பிள்ளை அதை படிச்சுட்டு வர டைம்ல இதை பற்றியான சிந்தனை பெற்றோர்களுக்கு இல்லை. அதுலேருந்து இந்த புள்ள தூரமாகுது என்பதை பற்றி எந்த சிந்தனை போக்கும் என்ன இல்லை. நாளைக்கு அந்த புள்ள திருமணம் முடிக்கிற டைம்ல இவர் கலாச்சாரத்துக்குள்ள வந்துடுறாரு. இருபது வயசு கல்யாணம் பேசுவோன்னு கலாச்சாரத்துக்குள்ள வந்துடுறாரு. கலாச்சாரத்துக்குள்ள வந்தா சிலபஸ் வேற, கலாச்சாரம் வேற.
அந்த டைமில் நிறைய பெற்றோர்கள் பேசிக்கிறாங்க, ஏன்னா பிள்ளைக்கு திருமணத்தில் விருப்பம் இல்லாமல் இருக்குது, அவங்களுடைய முழு லட்சியமும் இந்த கெரியரை முடிச்சிடணும் அப்படின்னு இருக்கிறாங்க. கெரியரை முடிக்கிறதுக்கு இதுக்கு என்ன பிரச்சனை, சப்போர்ட்டான ஒரு கணவனை என்ன செய்யலாம், தேடி எடுத்து முடிக்கலாம். இல்லை அது டிஸ்டர்ப் ஆயிருக்கும், அது என்ன அது டிஸ்டர்பன்ஸ் ஆயிருக்கும். இல்லாட்டி அங்கே போகிற யூனிவர்சிட்டியில் அந்த காலேஜில் என்ன செஞ்சிருவாங்க, அதை ஒரு இவருடைய தரமற்ற ஒரு இதாக பார்த்துருவாங்கிறதுக்காக தவிர்க்கிறாங்க. அங்கே போகிறாங்க, தண்டை தொழிலுக்கு செட் ஆகிற மாதிரி ஒருத்தர் விரும்புகிறாங்க, முன்ன பின்னெல்லாம் தெரியாது. பெரிய கணவனோ கனவோடு இருந்த பெற்றோர்கள் என்ன அந்த கனவெல்லாம் உடைகிற மாதிரியான ஒரு சிஸ்டம் என்ன செய்து உருவாகிது. திருமணம் முடிச்சாச்சு, போயிடுறாங்க வெளிநாட்டுக்கு. அப்போ நான் சொன்னேனே ஒரு குடும்ப வாழ்க்கையுடைய செக்யூரிட்டின்னு சொல்லி, அதை தந்தை தாய்க்கான செக்யூரிட்டி, அவருடைய உயர்தரமான வாழ்க்கையை நினைச்சு பெற்றோர் சந்தோஷமா இங்கே தனிமையில வாழ்ந்து மௌத்தாயிடுறாங்க. மகனுடைய பிள்ளையுடைய உயர்தரமான வாழ்க்கையை நினைச்சு குடும்பத்தை பிரிஞ்சு விட்டு போய் உயர்தரமான வாழ்க்கையை நினைச்சு மறை வெறும் சம்பாத்தியத்தை மட்டும் பார்க்குறாங்க. யாருக்கு சேவை செய்யறான்? பிறந்த மண்ணுக்கா, தன்னோட இந்த குடும்பத்துக்கா, உறவுக்கா? ஒரு உறவுக்கு மருந்து கொடுக்கறதுக்கு வக்கில்ல, ஆனா வேற எங்கேயோ உள்ள சமுதாயத்துக்கு சேவை செய்யறோம்னு சொல்லி சேவை யாருக்கு செஞ்சாலும் சரி பணம் வருமாக இருந்தால் என்ற மைண்ட் செட்டுக்கு என்ன செஞ்சிட்டான், அதை உருவாக்கிட்டான் என்றதை நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இது ரெண்டாவது அம்சம் நம்மளோட பாடத்திட்டத்தில் இல்லாத விஷயம். என்ன? பெண் பிள்ளைகளுக்கு தேவையான பொறுப்புணர்வு சார்ந்த ஒழுக்கம். ஒழுக்கம் ரெண்டு பேருக்கும் தேவை, ஆனா பெண் பிள்ளைகளுக்கு தேவையான பொறுப்புணர்வு சார்ந்த ஒழுக்கம் என்ற பாடம் என்ற பகுதியே அங்கே இல்லை. இது இன்றைக்கு தாய்மார்கள் வீட்டில் கவர் பண்ணலாம், அதை வந்து ஊட்டுற மாதிரி கவர் பண்ணலாம். ஆனால் தாயும் அதே லெவலில் படித்து வளர்ந்து அவங்களும் ஒரு பிஸியான தாயாக இருந்தான்னு வைங்களேன், அவங்களுக்கு அதை கொடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் என்ன செய்யுது வருது. அதை சிலர் என்ன செஞ்சிடறாங்கன்னா, வீட்டில் டீ ஊற்ற பழக்கு அல்லது இந்த தேங்காவை திருக பழக்கு, இதுதான் பேரண்டிங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு சப்ஜெக்ட், அது வந்து சிலருக்கு வரும், சிலருக்கு வராமல் இருக்கும். ஆயிஷா ரதியெல்லாம் அவங்க தூங்குவாங்க, என்னது பிசைந்து வைத்த மாவை வந்து ஆடு தின்னுட்டு போகும்னு வருது. அப்போ அங்கே பேரண்டிங் இல்லாமையா போச்சு. அது ஒரு சப்ஜெக்ட். இவனுக்கு என்ன நினைக்கிறான், பேரண்டிங்னு உடனே போய் சமையல் கட்டில் போட்டுறது, சமைங்க, அதுதான் அதான் என்ன பெற்றோர்கள் பிள்ளைகளை உருவாக்குதல் மாதிரி ஒரு வேற மாதிரி யோசிச்சிடறான். அது இயற்கையாக சில பெண்களுக்கு சூழ்நிலையை வச்சு வர, சிலருக்கு வராது. அஸ்மார் அதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க, என்ன நான் மதீனால இருந்தேன், எனக்கு ரொட்டி சுட தெரியாதுன்றாங்க. அவங்க பேத்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு மேலே போய் குதிரைக்கான சாப்பாடெல்லாம் சுமந்துட்டு வருவாங்க. ஆனால் ரொட்டி என்ன பலம் அக்குன் என்ன ஒஹ்சினு அஹ்பிஸ், ரொட்டி சுட தெரியாது. அன்சாரி பெண்கள் தான் என்ன செஞ்சாங்க, ரொட்டி சுட பழக்கினாங்கன்றாங்க.